இது
அமைதியாக இருங்க அங்கே.
தரங்க பொதிகை அதை சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக. இந்த தரங்க பொதிகை இங்கே ஒரு பட்டை, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடாலியன். இது நாலு சதுரமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு பட்டை, மறுபடியும் நாலு சதுரம். Simple architectures. இதே லேட்டர் பீரியட்ஸில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்காக பிரித்து போட்டு அதில் நாகபந்தம், அஸ்வபந்தம், அஸ்வகோஷம் இப்படின்ற நிறையா செக்ஷனை பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. ஒரு நாலு பில்லரில் ரெண்டு பில்லர், ரெண்டு அரை தூண் பில்லரு, ரெண்டு முழு பில்லரு. இந்த ரெண்டு முழு பில்லரில் ரெண்டு மெடாலியன்ஸ் வந்து என்று சொல்லப்படக்கூடிய ஃப்ளோரல் டிசைன்ஸ் வந்து ரெண்டு பக்கமும் காமிச்சிருக்காங்க. மேலே தரங்க பொதியை காமிச்சிருக்கிறாங்க. இது எப்படி இந்த குடைவரை டெக்னாலஜி எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்பதற்கு, ஏன்னா ஆரம்பத்திலே நம்ம மலையை குடஞ்சி தான் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் போய் உள்ளுக்கு செட்டில் ஆகிருக்கிறாங்க. ஸோ அப்போ அவனுக்கு ஆல்ரெடி தெரியுது ஒரு மலையை செக்ஷன் பண்ணுறது எப்படின்றது தெரிஞ்சதுனால தான் அவன் என்ன பண்ணிருக்கான், அதே மாதிரி கட் பண்ணி இறக்கிட்டான் உள்ளுக்கு. கட் பண்ணிவிட்டு டாப்பில் மேலே ஏற்றி மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு பலகை மாதிரியான ஒரு அமைப்பை கொடுத்துட்டு இங்கே கன்ஸ்ட்ரக்ஷனை உள்ளே கொண்டு வந்துட்டான். இதை ஃபுல்லாக செக்ஷன் பண்ணிட்டான், மேலேயும் செக்ஷன் பண்ணிட்டான். செக்ஷன் பண்ணிவிட்டு இந்த நாலு தூண் கொடுத்த மாதிரியும் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு அரை தூண் வருது, இந்த சைடு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு முழு தூண், ரெண்டு தேவகோஷ்டம் வருது. தேவகோஷ்ட சிற்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு முனிவர் நிப்பாட்டிக்கிறேன், இங்கே ஒரு முனிவர் நிப்பாட்டிக்கிறேன். இதை இதையும் நல்லா செக்ஷன் பண்ணிட்டு இந்த பில்லர்ஸ் இருக்கிறது இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சேவல் இருக்குது, இந்த சைடு மயில் இருக்குது. இது லேட் ட்ரெடிஷனாக செஞ்சுருந்துருக்காங்க.